அப்புறமா ஒரு மரத்தடியோ ஒரு செவுத்துக்கு பக்கமோ நிழல்ல வச்சுட்டு குச்சி வச்சு இடது ஒரு ஐம்பது சுற்று வலது ஒரு ஐம்பது சுற்று ஒரு நாளைக்கு மூணு முறை சுற்றி வைக்கணும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் இது ரெடி ஆயிரும். இது விவசாய பயிருக்கு எதுக்கு கொடுக்கணும் எதுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிறது இல்லை. இது மண்ணுக்கான உணவு எல்லா பயிர்களுக்கும் கொடுக்கணும். மாட்டோட சாணி கோமியம் நம்ம விவசாயம் பண்ணியிருக்கிறவங்க தான் நீங்கள் எல்லாருமே. சாணி போட்டால் தான் மண் விளையுங்கிறது தெரியும். இது மண்ணுக்கான உணவு தான். இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரெடி ஆயிரும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை நிலத்துக்கு கொடுக்கணும், செடிக்கு கொடுக்கணும்.
அந்த
வேணும்னா இந்த ட்ரம்மில் ஒரு திருவைப்பு செட் பண்ணி வச்சிடணும். தண்ணியோட திறந்து விட்டா போய்கிட்டு இருக்கும், நமக்கு வேலை இருக்காது. இல்லாட்டி போச்சுன்னா நம்ம உட்காந்து செடிக்கு பக்கத்தில் மோந்து மோந்து கொடுத்துட்டு இருக்கணும். வேர் வழி ஊட்டமாக கொடுக்குறோம் அப்படின்னா, இலை வழி ஊட்டமாக கொடுத்தோம்னாலும் அது செடிக்கான வளத்துக்கு தான் கொடுக்குறோம், மண்ணோட வளத்துக்கு தான் கொடுக்குறோம். அப்போ வந்து ஒரு லிட்டரு அமுத கரைசல் பத்து லிட்டரு தண்ணி எடுத்து வடிகட்டி பிரேயரில் கொடுக்கணும்.
ஆ
அப்படின்னா வந்து வடிகட்ட தேவையில்லை, நம்ம எப்படி செஞ்சு வச்சுருக்கணும் அப்படியே கொடுத்துக்கலாம்.
ஸ்ப்ரே மூலியமா கொடுக்காட்டே வடிகட்டணும்.
ஆ
நம்ம இலவழி ஊட்டமாக கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா வடிகட்டணும், ஏன்னா பிரேயரில் அடைச்சிக்கும்.
வடிகட்டணும்.
இப்போ வந்து எல்லா பயிர்களுக்கும் எல்லா விவசாய நிலத்துகளுக்கும் இது மண்ணுக்கான உணவு தான். இப்போ சொல்லியிருக்கிற அளவு படித்தவங்க செய்யறதுக்கான அளவு நம்ம விவசாயி வந்து எடை போட்டு எடை போட்டு செய்ய முடியாது. மாடு ஒரு தடவை போடுற சாணி, ஒரு தடவை அடிக்கிற கோமியம், ஒரு கைப்பிடி நாட்டு சர்க்கரை, ஒரு குடம் தண்ணி கலந்துக்கலாம். நம்ம நிலத்துக்கு எவ்வளோ அமுத கரைசல் தேவைப்படுதோ நம்ம ஒரு தடவை போல ரெண்டு தடவை செஞ்சு நிலத்துக்கு கொடுத்துட்டோம், செடிகளுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கா அந்த மதிப்போட அளவு தெரியும். எவ்வளோ தேவையோ அதை பற்றி அதிகப்படுத்திக்கலாம். அதிகமாக வேணும் நம்ம செடிக்கு நிலத்துக்கு அப்படின்னா அதிகமாக செஞ்சுக்கலாம், கம்மியாக வேணும்னா கம்மியாக செஞ்சுக்கலாம். இவ்வளோதான். இப்போ நாட்டு சர்க்கரை தான் போடணும். நாட்டு சர்க்கரை கிடைக்கல அப்படின்னா ச பப்பாளி பழம், பனம்பழம், சப்போட்டாம்பழம், வாழைப்பழம், இனிப்பு சுவை உள்ளது.
கடையில்
இந்த இனிப்பு சுவை ஏன் போடுறோம்னா நுண்ணுயிர் பெருகிறதுக்காக. அதில் மண்ணில் கரையான் புழு இதெல்லாம் வச்சோம்னா மண் அங்கங்கே ஓட்ட போட்டு இருக்கும், மண் வளமாக இருக்கும். அதுக்காக போடுறோம். எப்பயாவது ஒரு தடவை கிடைக்கும். அதில் மேலாக இருக்கிற கருப்பு தோலை உரிச்சிட்டு மஞ்சள் தோலை பிசைஞ்சு விட்டு அந்த சாறை ஊற்றணும். அப்படியே தோலை எடுத்தா பனம்பழம் போட சொன்னாங்களேன்னு கொடுத்தீங்கன்னா அது கரைஞ்சி சாராக போய் சேராது.
சாரா
இப்போ மாட்டோட கோமியம் வேணும். நாங்கள் வந்து நேரடியாக பிடிக்க முடிஞ்சால் நீங்கள் பிடிச்சிக்கலாம். எல்லோரும் ஒரு மாடு வச்சுருந்தா பிடிச்சிக்கலாம், பிடிக்க முடிஞ்சால் பிடிச்சிக்கலாம். பிடிக்க முடியல அப்படின்னா மாடு மண் கட்டி துறையில் கட்டியிருந்தோம்னா அங்கே அங்கே மிதித்து மிதித்து குழி குழியாக அந்த கோமியம் தேங்கியிருக்கும்.
மாட்டுக்கொட்டாய்.
அந்த மண்ணை அள்ளி போட்டு ஒரு குடம் தண்ணி ஊற்றி அலசி படியை கட்டிக்கிட்டிங்கன்னா கோமியம் சேர்ந்துடும். ஆனால் விவசாய நேரத்துக்கு சாணி கோமியம் கண்டிப்பாக தேவை. சந்தேகத்தை சொல்லுங்கள்.
எடுக்கலாம்.
கோமியம் பார்த்துக்கோங்க. நான் சேமிச்சு
இது வெயில்ல ஆடி காட்டுங்க பார்த்தா வேலையாகுமா?
குச்சி வச்சு நான் ஐம்பது சுத்து, இடது ஒரு ஐம்பது சுத்து, வலது ஒரு ஐம்பது சுத்து சொல்லியிருக்கேன். ஆனால் ஐம்பது சுத்து தான் வரணுங்கிறதுல அதோட நொதிப்பு தன்மைக்காக ஐம்பது சுழி வந்தாலே போதும். நம்ம சுற்றுற வேகத்தை பொறுத்து அது சுழி வந்துடும்.